மீண்டும் sasikala அதிரடி கைது! ஜெயலலிதா பணத்தை திருடியது நிரூபணம். 5 ஆண்டு சிறை தண்டனை உறுதி. அதிர்ச்சியில் அதிமுக. பண மதிப்பிழப்பு நீக்க நடவடிக்கைக்கு பிறகு சில வாரங்களில் sasikala Kanchipuram மாவட்டத்தில் சர்க்கரை ஆலையை 450 கோடி ரூபாய்க்கு பழைய 500, 1000 ரூபாய் நோட்டுகளை ரொக்கமாக கொடுத்து வாங்கியதாக சிபிஐ விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஜெயலலிதா மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த போதுதான் 450 கோடி ரூபாயை ரொக்கமாக கொடுத்து சர்க்கரை ஆலை வாங்கியிருக்கிறாராம் sasikala. காஞ்சிபுரத்தில் பத்மாவதி சுக்ரஸ் லிமிடெட் என்ற பெயரில் இயங்கிய சர்க்கரை ஆலையை வாங்க 120 கோடி ரூபாய் கடன் பெற்று மோசடி செய்ததாக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்த சிபிஐக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் கடந்த ஜூலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஆகஸ்ட் மாதத்தில் சர்க்கரை ஆலைக்கு சொந்தமான இடங்களில் அதிரடி சோதனைகளும் நடத்தப்பட்டன. மேலும் பத்மாவதி சுக்ரஸ் நிறுவனத்தில் இயக்குநர்களாக ஹிதேஷ் சிவ்கன் படேல், அவரது தந்தை சிவ்கன் படேல், சகோதரர் தினேஷ் படேல், தம்புராஜ் ராஜேந்திரன், பாண்டியராஜ் மற்றும் தலைமை நிதி அதிகாரியான வெங்கட் பெருமாள் முரளி உள்ளிட்டோரிடம் விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதில் சர்க்கரை ஆலையை வாங்குவதற்கு 450 கோடி ரூபாய் பழைய நோட்டுகளை பயன்படுத்தப்பட்டதாக ஹிதேஷ் சிவ்கன் படேல் அதிர்ச்சி வாக்குமூலம் ஒன்றை அளித்திருக்கிறார். இதனை அடுத்துதான் பத்மாவதி சுக்ரஸ் நிறுவனத்தின் இயக்குநர்கள் மீது சிபிஐ வழக்கு பதிந்து தொடர்ந்து விசாரிக்க, மறுபுறம் வருமான வரித்துறை அந்த சர்க்கரை ஆலையை பினாமி சொத்து என்றும் அறிவித்து sasikalaவை அதன் உண்மையான உரிமையாளராக வழக்கில் குறிப்பிட்டது. வழக்கில் முக்கிய திருப்பமாக அதுவும் அமைந்ததாம். 2017 நவம்பரில் sasikala மற்றும் அவரது குடும்பத்தினர் தொடர்புடைய பல்வேறு இடங்களில் வருமான வரித்துறை சோதனையில் அந்த சர்க்கரை ஆலை தொடர்பான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே தான் பணமதிப்பு நீக்க நடவடிக்கைக்கு பிறகு சில வாரங்களில் sasikala அந்த சர்க்கரை ஆலையை 450 கோடி ரூபாய்க்கு பழைய 500, 1000 ரூபாய் நோட்டுகளை ரொக்கமாக கொடுத்து வாங்கியதாக சிபிஐ விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையிலோ பத்மாவதி சுக்ரஸ் நிறுவனத்தின் இயக்குநர்களுக்கு ஏற்கனவே செக் வைக்கப்பட்டுள்ள நிலையில் சர்க்கரை ஆலை விவகாரத்தில் தற்போது sasikala மீண்டும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறாராம். ஜெயலலிதா அப்பல்லோ மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த போதுதான் இந்த 450 கோடி ரூபாயை ரொக்கமாக கொடுத்து சர்க்கரை ஆலையை sasikala வாங்கியிருக்கிறார் என்ற தகவல் தற்போது வெளியாகி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Sasikalaவின் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. sasikala அதிமுகவில் இணைய முயற்சித்து வரும் சூழலில் இந்த வழக்கு விஸ்வரூபம் எடுத்திருப்பது பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணத்தினால் மீண்டும் sasikala கைதாக கூட வாய்ப்பிருக்கிறது என்றும் அரசியல் வட்டாரத்தில் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.